أنشد الكون سرورا، مرحبا أزكى الرجال.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. தொடர் எண்பத்தி ஆறு. அன்பானவர்களே, உலகத்தில் மூழ்கி போய் கிடக்கின்றோம். உலகம் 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 என்று சமூகத்திலே ஒரு பெரும் கொண்ட கூட்டம் உலகம்தான் இந்த உலக அல்லாஹு படைத்த படைப்பினங்களிலேயே நிரந்தரம் என்பதாக அதிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலை நாம் இன்றைக்கு சமுதாயத்திலே பார்க்கின்றோம். அல் குர்ஆனிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அதற்காக வேண்டிய ஒரு செய்தியை சொல்கின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லா துல்ஹிகும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லா, உங்களுடைய செல்வங்களும் உங்களுடைய மக்களும் அல்லாஹுவின் நினைப்பை விட்டும் உங்களை பராமுகமாக ஆக்கிவிட வேண்டாம். உங்களுடைய செல்வமும் உங்களுடைய மக்களும் அல்லாஹுடைய நினைப்பை விட்டும் உங்களை பராமுகமாக ஆக்கிவிட வேண்டாம். இன்றைக்கு எல்லா மக்களும் பராமுகமாக அல்லாஹுடைய அல்லாஹுவை நினைப்பதை விட்டும் பராமுகமாக ஆவதற்கு அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? அவர்களுடைய செல்வம் தான் அடிப்படை காரணம். நிறைய மக்களை பார்க்கின்றோம். நிறைய மக்கள், விதிவிலக்காக சிலர் இருக்கலாம். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் போன்று இந்த உலகத்திலே இன்றைக்கும் வாழலாம். உஸ்மான் இப்னு அஃபான் போன்று இந்த இந்த உலகத்திலே இன்றைக்கும் வாழலாம். ஆனால் பெரும் கொண்ட மனிதர்களுடைய நிலை என்ன? அவர்களுடைய செல்வம் அவர்களை இபாதத்திலிருந்து தூரமாக்கி விடுகிறது, அவர்களை ஹஜ்ஜி செய்வதிலிருந்து தூரமாக்குகிறது. சலா, ஃபர்லான தொழுகை, அந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டிய மக்கள் காசுக்காக வேண்டிய அந்த இபாதத்துகளை கொஞ்ச நேரம் தள்ளி வைத்து விட்டு அவர்கள் முழுக்க முழுக்க செல்வத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோமா இல்லையா? நாம் ஹஜ்ஜி செய்து விட்டு திரும்பி வந்தால் இந்த வியாபாரத்தை தொடர்வது கொஞ்சம் சிரமமாக இருக்கும், ஆகையால் ஹஜ்ஜி செய்வதை கொஞ்சம் தள்ளி வைப்போம் என்று தள்ளி வைக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோமா? பராமுகமாக ஆக்குகிறது. ஆக்கக்கூடாது என்று அல்லாஹ் சொல்கின்றான். அல்லாஹ் ஆக்கக்கூடாது என்று பேசுகின்றான். ஹஜ்ஜை தூரமாக்குகிறோம், சலாவை தூரமாக்குகிறோம், ஜகாத்தை கொடுப்பதை தாமதப்படுத்துகிறோம், சதக்காவை கொஞ்சம் செல்வம் சேர்ந்த பிறகு கொடுத்து விடலாம் என்று பேசிக்கொள்கிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மூமின்களை அழைத்து பேசுகின்றான். மூமின்களே, லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் அவுலாதுக்கும், உங்களுடைய செல்வங்களும் மக்களும் உங்களை பராமுகமாக ஆக்கிவிட வேண்டாம் அல்லாஹுடைய நினைப்பை விட்டும் என்று சொல்லிவிட்டு, எவர் அவ்வாறு செய்கிறாரோ ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன், அவர்தான் நிச்சயமாக அவர்கள்தான் நஷ்டவாளிகள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகின்றான். அந்த நஷ்டவாளிகளாக நாம் இருக்கக்கூடாது சகோதரர்களே. முழுக்க முழுக்க அல்லாஹுவோடு அல்லாஹுடைய இபா மார்க்கத்தோடு இணைந்து செயல்படக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து அல்லாஹ் பேசுகின்றான், வான்ஃபிகு, மூமின்களே நீங்கள் செலவு செய்யுங்கள், மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு அல்லாஹ் அளித்த செல்வத்திலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள். கப்லி ஐ அஹதகுமுல் மௌத்து, எதுக்கு முன்னால செலவழிக்கணும்? மரணம் வருவதற்கு முன்னால் செலவழியுங்கள். மௌத்தா போற நேரத்துல இது அவளுக்கு, இது இவனுக்கு, இது அவருக்கு, இது இவருக்கு என்று நீங்கள் பங்கு வைப்பதை விட மரணத்திற்கு முன்னால் செலவழியுங்கள். அதுதான் அல்லாஹ்விடத்திலே சதக்காவாக நன்மையாக எடுத்து கொடுக்கப்படும் என்கின்ற செய்தி அல்லாஹ் இங்கு பேசிட்டு, ஃபயகூல ரப்பி, யாருக்காவது மரணம் வந்து விட்டால் அவன் சொல்வான், ரப்பி என்னுடைய இறைவா, லவ்லா அஹர்தனி, என்னை நீ தாமதப்படுத்த கூடாதா, இலா அஜலின் முஸ்ஸம் இலா அஜலின் கரீப், சிறிது காலம் வரைக்கும் என்னை தாமதப்படுத்தக்கூடாதா, ஃபஅஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹீன், நானும் சதகாக்களை எல்லாம் செய்து நல்லவர்களில் ஒருவனாக ஆகிவிடுவேனே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே மனிதன் மரண மரணத்தருவாயிலே பேசுவான் என்கின்ற அந்த சூழலை நாம் பார்க்கின்றோம். மரணத்தருவாயிலே பேச வேண்டும். எப்படி பேச வேண்டும்? சந்தோஷப்பட வேண்டும். என்னுடைய உயிரை நல்ல வானவர்கள் எடுப்பதற்கு வந்திருக்கிறார்கள் என்று. எந்த காரணத்தை கொண்டும் மரண தருவாயிலே நான் சதக்கா செய்யவில்லையே, நான் நன்மைகள் செய்யவில்லையே என்று ஏங்கி நிற்கக்கூடிய சூழலை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதுதான் நம் அத்துணை பேருடைய எண்ணமும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நல்ல மூமின்களாக, முத்தகீன்களாக, சாதிகீன்களாக, சதக்கா செய்யக்கூடியவர்களாக நம்மை ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக நிறைவு செய்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.